guru vakra peyarchi palan 2024. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் செயல்பட போகிறார். அக்டோபர் மாதம் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை சுமார் 116 நாட்கள் வக்ரகதியில் செயல்பட போகிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் குரு பகவான் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு மாயத் தோற்றம்தான் அந்த வக்ரம். இப்போ வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் அதிகம். குருவுடைய சிறப்பு பார்வை 5, 7, 9, 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான், வக்ரம் பெற்ற குரு பகவான் 5ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 7ஆம் பார்வையாக விருச்சிக ராசியையும், 9ஆம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வையின் பலனுக்கும் வக்ரகதியில் செயல்படக்கூடிய குருவுடைய பார்வையின் பலனுக்கும் வித்தியாசம் உண்டு. குரு வக்ரமாகக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்திருந்து, அதாவது 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறையாமல் சுபத்துவம் பெற்றிருந்தால், நடக்கக்கூடிய தசையும் யோக தசையாக இருந்தால் இந்த குரு பகவான் வக்ரமாகும் போது பெரிய கெடு பலன்களை கொடுக்காது. அதே உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலு குறைந்திருந்தால், 6, 8, 12 ஆகிய இடங்களில் மறைந்திருந்து ராகு கேதுக்களோடு சேர்ந்திருந்து தன்னுடைய சுப பலத்தை இழந்திருந்தால், அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய தசை யோக தசையாக இருந்தாலும் சரி, இல்லை அவயோக தசையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட பொருளாதார தட்டுப்பாடுகள் தான் இந்த குரு பகவான் கொடுக்கும். வரக்கூடிய பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், கடன் படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா எனக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். கடகராசி ஆயில நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி 13 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து 4 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து 5 வருடம் இருக்கலாம், 10 வருடங்கள் இருக்கலாம், அப்படி இல்லைனாக்கா 16 வருடங்கள் ஒரு சில பேருக்கு தசாபுத்தி இருப்பு இருக்கலாம். என்னோட கணக்குப்படி 13 வருடங்களை நான் தசாபுத்தி இருப்பாக நான் எடுத்திருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள், இப்போ கேது தசை, அதுக்கப்புறம் சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, எந்த வயது காலகட்டத்தில் நீங்கள் அந்த தசைகளில் இருந்தாலும் அந்த பலன்களை எடுத்துங்க. இப்போ சந்திர தசைக்கு பலன்கள் சொல்கிறேன்னா நீங்கள் எந்த வயசுல இருந்தாலும் அந்த பலன்களை நீங்கள் எடுத்துங்க. சூரிய தசைக்கு சொல்கிறேன்னா அந்த சூரிய தசைக்கு உண்டான பலன்களை நீங்கள் எடுத்துங்க. 13 வயசு வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை, 13 + 7 20, 20 வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்துடும். ஒரு சிலருக்கு வந்து சுக்கிர தசை கூட நடப்பில் வரலாம் இந்த காலகட்டங்களில்.
படிக்கக்கூடிய காலங்களில் எந்த தசை நடந்தாலும் சரி, இப்போ குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்குமானா நல்ல பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ர காலங்களில் இருந்தாலும் 2 ராஜ கிரகங்கள் வக்ரமாகிறது நல்ல பலன்களை கொடுக்குமானா நல்ல பலன்களை தான் கொடுக்கும். படிப்பு ரீதியாக எந்த வித பாதிப்பும் கிடையாது. இந்த கேது தசையில் இருந்தாலும் சரி, சுக்கிர தசையில் இருந்தாலும் சரி, எந்த ஒரு பயிற்சிகளும் எந்த ஒரு வக்ர பயிற்சிகளும் பெருசாக கெடு பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. 20 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் சுக்கிரதசை. சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி தசை, 11ஆம் அதிபதி தசை. குரு வக்ரம் அப்படிங்கிறது 11ஆம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில இருந்து வக்ரமா இருக்கு. இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கிறது ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரிஷபராசி. அப்ப 6க்கு 6ஆம் இடத்துல மறைஞ்சிடுறாரு. அதே பாகிஸ்தானாதிபதியாக வரக்கூடியவரும் குரு பகவான் தான். அவரோட வீட்டு அந்த பாகிஸ்தானத்துக்கும் 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானங்களை இருக்கிறதுனால பாகிஸ்தானாதிபதி எங்க மறைஞ்சிருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, தசை நடத்தும் போது கூட இல்லை கோச்சார ரீதியாக மறைவு ஸ்தானங்கள்ல வரும்போது கூட பெருசா கெடு பலன்களை கொடுக்காது. இந்த வக்கர காலங்கள் இன்னும் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். 6 அப்படிங்கிறது ருண ரோக சத்ருஸ்தானம், வம்பு வழக்குகளை சொல்லக்கூடிய இடம். வேலை வாய்ப்புக்காக நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. வெளிநாடு வேலை வாய்ப்பெல்லாம் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க. அஷ்டம சனியில் நிறைய தடையாக இருக்கும். இப்போ ராஜகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 கிரகங்களும் வக்கரமாகும் போது நல்ல பலன்கள் உண்டு. வெளிநாடு சார்ந்து முயற்சிகளுக்கு கை கொடுக்கும். இந்த நேரங்களில் தெளிவான முடிவெடுப்பீங்க, தெளிவான பேச்சு இருக்கும். இந்த நேரங்களில் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்காது. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வேலை தேடுறீங்க, வேலை கிடைக்கல அப்படின்னாக்கா வேலை கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து குருவுடைய பார்வை இருக்குது. தெளிவான முடிவு இந்த காலகட்டங்களில் உண்டு. உங்களை வேணான்னு நிராகரித்த இடத்துல கூட கூப்பிட்டு ஒரு வேலை வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். வேலையில் இருக்கிறீங்களா, இப்போ வேலை வாய்ப்பு சரியாக வரல, எனக்கு நிறைய கஷ்டங்களை கொடுக்குது, நான் பிடிச்ச மாதிரி வேலை இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இப்போ இந்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். புது இடமா இருந்தாலும் அந்த இடம் எனக்கு செட் ஆகலை, வேற இடம் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த வேலை இடமாற்றங்கள் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 22 வயசுக்கு மேலே வரன் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. திருமணத்துக்கு உண்டான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வரன் பார்க்குறீங்க, வரன் கிடைக்கல, ஆனால் உங்களுக்கு லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அது தீர்வு கோரும். இன்னொன்று, இந்த சுக்கிரதசையில் குரு வக்கரமாகும்போது அப்பா அம்மா கிட்ட சொல்லி இந்த லவ் சக்ஸஸ் எல்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லவ் சம்மந்தப்பட்ட திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இப்போ லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இதில் வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா சனி வக்ர காலங்கள் இருக்குது, குரு வந்து வக்ர காலங்கள் இருக்கிறதுனால இந்த நேரங்கள், ஏன்னா குருடைய வீடு அப்படிங்கிறது சுக்கிரனோட வீடு, சுகபோக வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் சொல்லக்கூடிய இடம் சுக்கிரன். அந்த சுக்கிரனோட வீட்டில இருந்து வக்கரமாகிறதுனால சுக்கிரனுக்கு உண்டான அத்தனை பலன்களையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். லவ் சம்மந்தப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நல்ல இடத்துல திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் வரனில் வந்து தடையாக இருந்தால் கூட அந்த தடைகள் இருக்காது. திருமணம் சார்ந்த முயற்சிகளை பார்க்கலாம்.
ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்கள், இப்போ 27 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, திருமணம் கூடி வரல அப்படின்னாக்கா சனி வக்கரத்தில் இருக்குது, குரு வக்கரத்தில் இருக்குது. சனியை நம்ம கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியே ஆகணும். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு 8ஆம் இடத்துல சனி அஷ்டம சனியாக இருக்கிறதுனால நிறைய தடைகள். இது சொல்லாமல் நம்ம குரு வக்கர பலன்களை நம்ம சொல்ல முடியாது. மெயின் வந்து அஷ்டம சனின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை நம்ம கணக்கில் எடுத்தே ஆகணும். மற்ற ராசிக்காரர்களுக்கு சனி பகவானை பற்றி நம்ம பேச போகிறதில்ல, குரு வக்கர பலன்களை மட்டும் தான் சொல்ல போகிறோம். சனிங்கிறது 8ஆம் இடத்துல இருந்தாலோ ஏழரை சனியாக இருந்தாலோ மற்ற கிரக பயிற்சிகள் எந்த அளவுக்கு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். நடப்பது சுக்கிரதசை. உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது அப்படின்னாக்கா சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத கிரகம். முடிஞ்ச அளவு திருமண வாழ்க்கையில தான் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். உங்க சுய ஜாதகத்துல யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து யோகாதிபதியோட சேர்ந்து இருந்தாலோ, குருவுடைய பார்வை வாங்கியிருந்தாலோ, அதாவது யோகம் செய்யக்கூடிய கிரகம் லக்னாதிபதியோட பார்வை வாங்கியிருந்தாலோ, லக்னாதிபதியோட சேர்ந்து இருந்தாலோ, வளர்பிறை சந்திரன் இல்லை பௌர்ணமி சந்திரனோட சேர்ந்து இருந்தால் மட்டுமே இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது அபரிவிதமான ராஜயோகத்தை கொடுக்கும். இல்லைன்ற பட்சத்துல எல்லாமே உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். இப்போ வேலை வாய்ப்பு கூட ஒரு சில பேருக்கு கொடுத்துரும். ஆனால் திருமண வாழ்க்கையில் மட்டும் நிறைய பேர் கை வச்சிரும். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் வந்து திருமண வாழ்க்கையில கஷ்டப்படுறதுக்கு உண்டான காரணம் இந்த சுக்கிரதசை தானே தவிர சனி அஷ்டமத்தில் இருக்கிறதுனாலயோ இல்லை இப்போ குரு வக்கரமாகிறதுலையோ கிடையாது. இருந்தாலும் திருமண வாழ்க்கையில நிறைய ப்ராப்ளத்தை சந்திச்சுட்டு வரீங்களா? இப்போ திருமணம் கூடி வரலன்றதுனால கூடி வந்துடும் வக்கரமா இருக்கிறதுனால. 27 வயசுல இருக்கிறீங்க, திருமணம் கூடி வரல இது வரைக்கும். ஆனால் குரு பயிற்சியான பிறகு திருமணம் நடக்கும்னு சொன்னீங்க, இப்போ நடக்கலை அப்படின்னாக்கா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்க சுய ஜாதகத்துல குரு வக்கரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள், இந்த குரு வக்கரமான காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். சனி வக்கரமா இருக்கு, அதையும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கணும். அதனால திருமண வாய்ப்புகள் உறுதியா இருக்கு. திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ இல்லை பிரிஞ்சு இருந்தாலோ சேர்ந்து வாழணும்னு நினைச்சிருப்பீங்க, சேர்ந்து வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுத்துச்சு இல்லையா? இந்த வக்கர காலங்கள் பேச்சுவார்த்தை மூலயமா சேர்ந்து வாழ வைக்கும். இந்த திருமணத்துக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய ப்ராப்ளம் உங்களுக்கு தீர்வுக்கு வரும். ஆயில நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு நிறைய ப்ராப்ளம், அதாவது மனசு ரீதியாக ப்ராப்ளம், வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அதெல்லாம் வந்து இந்த குரு வக்கர காலங்களில் இருக்காது. கடன் பிரச்சனை, சின்ன சின்ன கடன் பிரச்சனை இருந்தாலோ நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தாலோ பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். வேலை செய்யக்கூடிய இடங்கள ப்ரொமோஷன், அது இல்லாத வந்து சம்பள உயர்வு, நீங்கள் இடமாற்றங்கள் கேட்டிருந்தாலும் இடமாற்றங்கள். இப்போ திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம் இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் பெண்களுக்கு. ஆயில நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி அப்படிங்கிறது 3.5 வருட காலங்கள். எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் 2.5 வருடம் அப்படின்னாக்கா அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆயில நட்சத்திரத்துக்கு மட்டும் 3.5 வருட காலங்கள். எப்படி அப்படின்னாக்கா 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது, உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் சனி பகவான் அடியெடுத்து வைக்கும் போதே உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாகும். அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எப்போ உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்குனாக்கா 2022 மே மாதத்துலேருந்து உங்களுக்கு அஷ்டம சனி அதிகமாக அதனுடைய தாக்கம் அதிகமாக தெரிஞ்சிருக்கும். திருமண வாழ்க்கையில் நிறைய ப்ராப்ளம். அப்போ தான் திருமணத்துலேருந்தே பிரிஞ்சிருப்பாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு வாழறது, இல்லீகல் தொடர்பு, அதாவது தவறான தொடர்பு, வேற ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா, தவறான தொடர்பு. அந்த தவறான தொடர்புல இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அந்த டைம்ல தான் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு உறவு முறைகளில் இருந்தவங்கெல்லாம் பிரிஞ்சு போயிருப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போயிருக்கும், அடிதடி வரைக்கும் போயிருக்கு இல்லையா. இந்த சனி வக்ர காலங்களை நீங்கள் பேசி தீர்த்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக சாதகமாக வரத்துக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். அதாவது தவறான தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா திருமண வாழ்க்கையில பிரிஞ்சிருந்தா பேசி தீர்த்துக்கலாம், இப்போதைக்கு சேர்ந்து வாழறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதிகப்படியாக இந்த சுக்கரதசையில ஏன் திருமண வாழ்க்கையை பற்றி அதிகமாக சொல்றேன் அப்படின்னாக்கா, நிறைய பேருக்கு திருமணத்துல தான் நம்ம நிறைய கை வச்சிருக்கு, நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒன்று நல்லபடியாக அமைஞ்சிச்சுனாக்கா எல்லாமே கொடுத்துரும். பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, தொழில், பிஸ்னஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையில மட்டும் ப்ராப்ளத்தை கொடுத்துச்சுன்னு வச்சிங்களேன், எதுவுமே உங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஏன்னா மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், வேலை சார்ந்த ப்ராப்ளத்தை நிறைய கொடுத்துருக்கோம், நிறைய ஏற்ற இறக்கங்களை இந்த ஆயில நட்சத்திரக்காரர்கள் அனுபவிச்சிருப்பாங்க. அதனால தான் நான் திருமண வாழ்க்கையை பற்றி நிறைய சொல்கிறேன். இந்த ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர தசையில ஒரு திருமணம் மட்டும் இல்லை, 2-3 திருமணங்கள் கூட ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கு. அங்கேயே நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் கொடுத்துருக்கு இந்த சுக்கிரதசங்கிறது. ஏன்னா சுய ஜாதகத்துல நல்ல வலுவா அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேன்மை, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே கொடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த கடகராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு 100க்கு 10 பேர் தான் இது வந்து நல்ல ஒரு சாத்தியமா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ப்ராப்ளத்தை தான் அதிகமாக கொடுத்துருக்கு இந்த சுக்கிரதசையில. ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ 30 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, திருமணம் ஆகலை அப்படின்னாக்கா திருமணம் கூடி வரும். அப்போ சுக்கிரனோட வீட்டில இருந்து ஒரு கிரகம் வக்ரமாகுதுன்னா அதுக்குண்டான காரகத்துவங்களை, அதுக்குண்டான பலன்களை தான் கொடுக்கும். இப்போ ரெண்டாவது திருமணம் இல்லை திருமணமே கூடி வராத நிலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு வக்ர காலங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீரும். 6க்கு 6ஆம் இடத்துல மறையிறது இந்த குரு பகவான், மறைஞ்சி வக்ரமாகிறது பெரும்பாலும் கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு தீரும். எதுக்காவது கடன் இருந்தது, சுயதொழில் பாதிப்பு இருந்தது அப்படின்னாக்கா அந்த கடன் பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் இருக்காது. 40 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் சூரிய தசை, 46 வயசுக்கு மேலே 56 வயசு வரைக்கும் சந்திர தசை, 56 வயசுக்கு மேலே 63 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த 3 தசைகளை நான் சேர்த்து சொல்றேன் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இவர் வந்து நன்மை செய்யக்கூடிய தசை. ராசியாதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான், இவரும் நன்மை செய்யக்கூடிய தசை. இந்த லக்னத்துக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். அதனால இந்த செவ்வாய் தசையை நான் சேர்த்து சொல்லிடுறேன். 63 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த 3 தசை நடக்கக்கூடிய நபர்கள் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த குரு வக்ர காலம்ங்கிறது கெடு பலன்களை கொடுக்காது. ஏன்னா ஏற்கனவே இந்த 3 தசைகள்ல நிறைய கடன் தொல்லைகளை தான் அனுபவிச்சிருப்பீங்க.
ஆறாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டு ஒரு தசை நடந்துச்சுன்னா உங்கள் லக்னத்துக்கு இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய கடனை கொடுத்துருக்கும், வழக்குகளை கொடுத்துருக்கும். எதுவுமே இல்லை, வழக்கு இல்லை, கடனும் இல்லை, ஆனால் வருமானம் வந்து ரொம்ப தடைப்பட்டிருக்கும், வேலை வாய்ப்பு தடைப்பட்டிருக்கும். அதெல்லாம் வந்து இந்த குரு வக்கர காலங்களில் கொஞ்சம் தீர்வு கோரும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். தொழில் வளர்ச்சி உண்டு, கடன் பிரச்சனைகள் தீரும். திருப்பி திருப்பி ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்ட்டு தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எல்லா தசைக்கும் அதை சொல்லி ஆகணும். 63 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும், 80 81 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை. ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் மீன ராசிலேயோ தனுசு ராசிலேயோ இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த குருவுடைய வக்ர காலங்கள் உங்களுக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரியும். சுய ஜாதக வலுவை பொறுத்து குரு வீட்டில் இருக்கக்கூடிய ராகு தசை அப்படிங்கிறது சிறப்பான மேன்மையை இந்த காலகட்டங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் கெடு பலன்களை அதிகமாக கொடுக்க மாட்டார், நல்ல பலன்களை தான் கொடுப்பார். நோய் நொடி பிரச்சனைகள் எதுவும் இருக்காது இந்த காலகட்டங்களில். வழக்குகள் இருந்துச்சுனாக்கா எல்லாமே சாதகமாகவும் உங்களுக்கு. அடுத்து வரக்கூடிய குரு தசைக்கு இந்த பலன்கள் தான். 80 81 வயசுக்கு மேலே 16 வருடங்கள், அதாவது ராகு தசையும் குரு தசையும் நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. நல்ல ஒரு மேன்மை பார்க்கலாம். பாக்கியஸ்தானாதிபதி இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் கெடு பலன்களை கொடுக்க மாட்டார். ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த 116 நாட்களில் கொடுக்கும். தொழில் ரீதியான முன்னேற்றத்தை கொடுக்கும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். இது வரைக்கும் வந்து வாரிசுகளுக்கு இப்போ வீட்டில் வந்து திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, அது வந்து இந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். வீடு கட்டக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் கொடுக்கும். இடமாற்றங்கள் உண்டு. ஒரு பொருளை விற்றுட்டு இன்னொரு பொருள் வாங்குறது, வண்டி வாகன சேர்க்கை, அனைத்து விதமான பாசிட்டிவான ஒரு நிகழ்வுகளும் இந்த ராகு தசையிலும் குரு தசையிலும் நடக்கும். கிட்டத்தட்ட 96 வயசு வரைக்கும் குரு தசை வந்துடும். என்னோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னாக்கா ராகு தசை நடப்பவர்களுக்கும் குரு தசை நடப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மேன்மையும் பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கும் இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது 116 நாட்களும் சிறப்பான முன்னேற்றத்தை பார்க்கலாம். நன்றி.